السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்த எல்லா நல்வணக்கங்களையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களாக அல்லாஹ் ஆக்கி, எந்த ரையான் என்கிற சொர்க்கத்தை கொண்டு வாக்களித்தானோ அந்த ரையானை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் நம்மை எல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாஸ் குலூ மின் தய்யிபாத், மனிதர்களே நல்லதை உண்ணுங்கள் என்று சொல்லுகிறான். இன்னொரு வசனத்தில் சொல்லுவான், யா அய்யுஹர் ரசூல் குலூ மினத் தய்யிபாத், ரசூல்மார்களே நல்லதை உண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குலூ மினத் தய்யிபாத், ஈமான் கொண்ட விசுவாசிகளே நல்லதை உண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். முதல்ல சொல்றது எல்லா மக்களையும் குறிக்கிறது. இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் நல்லதை உண்ணுங்கள் அப்படிங்கிறான். இன்னொரு வசனத்தை சொல்றான், அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மக்களே நீங்கள் நல்லதை உண்ணுங்கள் என்று சொல்கிறார். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நபிமார்களே ரசூல்மார்களே நல்லதை உண்ணுங்கள் அப்படிங்கிறான். ரசூல்மாரையும் நல்லதை உண்ணுங்கிறான், மூமின்களையும் நல்லது உண்ணுங்க அப்படிங்க அப்படின்னு சொல்றான். எல்லா மக்களையும் நல்லது உண்ணுங்கள்னு சொல்றானே அப்படின்னா இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, ஜனங்களை பார்த்து சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், உலகத்தில் படைக்கப்பட்டவை எல்லாம் நல்லவை அல்ல, சில நல்லவைகளும் இருக்கிறது, நல்லது அல்லாத அல்லவைகளும் இருக்கிறது. எனவே உயிரை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நல்லதை சாப்பிடுங்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, பாவக்காய் மனிதனுக்கு ஆகும், எட்டிக்காய் மனிதனுக்கு ஆக, இரண்டும் தாவரம் தான். பாவக்காயும் தாவரம் தான், எட்டிக்காயும் தாவரம் தான். பாவக்காய் உண்ணுவது போன்று எட்டிக்காய் சாப்பிட்டோம் என்று சொன்னால் நாம் எங்கே போய் சேர வேண்டுமோ அந்த இடத்துக்கு போயிடுவோம். இப்போ அல்லாஹ் சொல்றான், உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாமே மனிதன் உண்ணுவதற்கு தகுதி உள்ளது அல்ல. உடலுக்கு எது நலதை தருமோ அதை உண்ணுங்கள், உயிருக்கு எதை ஆபத்தை தருமோ அதை நீங்கள் உண்ணாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் காமனா எல்லாத்துக்கும் சொல்றான். அது காபிரா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் எல்லோரையும் பார்த்து சொல்றான். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே. ஈமான் என்ன சொல்லமில்ல, மறைவான பற்றை நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதை கொண்டெல்லாம் ஈமான் கொள்ள சொன்னார்களோ அனைத்தையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அவனுக்கு பேர் தான் மூமின் அப்படின்னு அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த அந்த விஷயங்களில் என் புலனுக்கு இது எனக்கு ஒத்து வருகிறது, இதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். என் புலனுக்கு இது ஒத்து வரவில்லை, எனவே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் அவன் மூமினாக முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். இங்க அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குலூ மின் தய்யிபாத், நீங்கள் நல்லதை சாப்பிடுங்கள் அப்படிங்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நபிமார்களே ரசூல்மார்களே நீங்கள் நல்லதை உண்ணுங்கள் அப்படிங்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, உலகத்தில் படைக்கப்பட்ட பட்டவை நல்லவை அல்லவை என்றிருந்தாலும் கூட மூமின்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் நபிமார்களுக்கும் அல்லாஹ் சில வரையறை வைத்திருக்கிறான். இதுதான் ஹலால், இது ஹராம் என்று வைத்திருக்கிறான். அந்த ஹராமில் என்ன ருசி இருந்தாலும் பரவாயில்லை, அதை உண்ணக்கூடாது. ஹராமான பொருளை, ஹலாலான பொருட்களை நாம் உண்ண வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது உழைத்து சாப்பிடுவது என்பது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. உழைக்காமல் அடுத்தவனை அடித்து சாப்பிடுவது என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் தங்கள் சொந்த கரங்களால் உழைத்து கொண்டிருக்கிறார் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தச்சராக வாழ்ந்திருக்கிறார்கள். அதுபோல் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரும்பை உருக்கி அவர்கள் போர்க்கவச உடைகளை வித்து அவர்கள் உண்டிருக்கிறார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் ஆடு மேய்த்து உண்டிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் உழைத்து உண்ண வேண்டும் என்பதைத்தான் நபிமார்களுக்கும் மூமின்களுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் நபிமார்களுக்கும் மூமின்களுக்கும் சொல்கிற பொழுது நீங்கள் நல்லதை சாப்பிடுங்கள், வாமனு சாலிகா, நல்லதை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் ஹலாலான உணவை உண்டால் மட்டும்தான் நம் உடலில் வெளிப்படக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படுமே தவிர, நாம் ஹராமான உணவை உண்டு உண்டோம் என்று சொன்னால் எந்த அமலை செய்தாலும் அது அங்கே அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான முஃமின்களே, அல்லாஹ் சொல்கிறான், ஹலாலை சாப்பிடுங்கள் என்று சொன்ன இந்த வசனத்தை ஓதி காமித்த பொழுது சாதுவனு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த வசனத்தை ஓதி காமித்தீர்களே என்று கேட்ட பொழுது ஆமாம் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, உதுவுல்லாஹ ஐ யஜாலனி முஸ்தஜாபு தஅவா, யா ரசூலல்லாஹ் எனக்காக துஆ செய்யுங்க, நான் துஆ கேட்டா அல்லாஹ் கபூல் செய்யணும், அப்படிப்பட்ட மனிதராக ஆக வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீ கேட்டவுடன் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்தஸ்தை நீ அடைய வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் உண்ணக்கூடிய உணவை நீங்கள் ஹலாலாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். என்ன விளங்குது? நாம கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், உண்ணும் உணவு ஹலாலாக இருந்தால் மட்டும்தான் நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுமே தவிர, உண்ணும் உணவு ஹராமாக இருந்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். வல்லதி நப்சி முஹம்மதன் பேதிஹி, இந்த முஹம்மத் யார் கரத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், ஒரு மனிதன் ஒரு கவல உணவை ஹராமான உணவை உட்கொண்டு விட்டான் என்று சொன்னால் அவன் கேட்கும் துவாவை ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, அவன் செய்யும் அமல்களை நாற்பது நாளுடைய அமல்கள் பாழாகி போய்விடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உண்ணும் உணவு ஹராமான உணவாக ஒரு கவல உணவை சாப்பிட்டோம் என்று சொன்னால் நாம் செய்யும் நாம் வணக்கங்களை அல்லாஹ் தள்ளுபடி செய்கிறான், ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொன்னால் ஹராமான உணவிற்கு எந்த அளவுக்கு அது பலம் இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் தூரமாக்கப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார். சொல்லிட்டு சொல்றாங்க, எந்த மனிதர் அநியாயமான முறையில் அடுத்து அடுத்து அடித்து சாப்பிடுகிறானோ அல்லது வட்டிக்கு விட்டு சாப்பிடுகிறானோ இவன் உடம்பை இப்படி வளர்ப்பதை விட நரக நெருப்பை திண்ட உடலை வளர்க்கட்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் சொல்லுவோம்ல, சோத்த தானடா திங்கிற அப்படி கேட்போம்ல, அப்படின்னு அர்த்தம் அசிங்கத்தை சாப்பிடாதுன்னு அர்த்தம். அல்லாஹ் அப்படி கேட்கிறான், இப்படி அடுத்தவனை அடித்துத்தான் சாப்பிட வேண்டும் என்று சொன்னால், வட்டிக்கு விட்டுத்தான் சாப்பிட வேண்டும் என்று சொன்னால், நீ இதை சாப்பிடுறதுக்கு நரக நெருப்பு திங்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, ஹலாலான உணவை நாம் தேடுவது ரொம்ப அவசியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், தலபுல் ஹலாலி ஃபரீலத்துல் பாதல் ஃபரீலா. எப்படி தொழுகை கடமையோ, நோன்பு கடமையோ, ஜக்காத்து கடமையோ, ஹஜ்ஜு கடமையோ, இது போன்று ஹலாலான உணவை தேடுவதும் கடமை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இன்னல்லாஹ் தய்யிபுன், அல்லாஹ் அல்லாஹ் பரிசுத்தமானவன், லா யுக்பலு இல்ல தய்யிப, அல்லாஹ் ஹலாலானதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வானே தவிர ஹராமானதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி என்று சொன்னால் ஹலாலான உணவை உண்ண வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமல்ல, தேடுவது அவசியம். ஒரு கட்டத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய செல்வ சீமான். ஒரு கட்டத்தில் எந்த அளவுக்கு ஆகிவிட்டார் என்று சொன்னால், பசி எடுக்கிறது, உண்ணுவதற்கு உணவு இல்லை. ஒரு நாள் ஒரு பணியாளர் வருகிறார், ஒரு பண்டத்தை கொண்டு வருகிறார். பசியின் காரணமாக அவர் கேட்கிறார்கள், அந்த பணியாளர் உணவை கொடுத்து விடுகிறார். பசியின் காரணமாக உணவை உண்டுவிட்டு உண்ட பிறகு கேட்டார், இந்த பண்டம் எப்படி வந்தது என்று கேட்டார்கள். சொன்னார், அவர் சொன்னார், நான் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னா முன்பாக ஜோசியம் பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடியவனாக இருந்தேன். அப்படி ஒரு நாள் என்னிடத்தில் ஒரு ஜோசியம் பார்க்கிற பொழுது ஜோசியத்தை பார்த்து விட்டால் கொடுப்பதற்கு கூலி இல்லாமல் சென்று விட்டார். அவர் இப்பொழுது சந்தித்தேன். அவர் சொன்னார், அன்று ஒரு நாள் உங்களுக்கு ஜோசியம் பார்த்தேன் அல்லவா, கூலி கொடுக்காமல் போய்விட்டேன், இதோ வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார். நான் ஜோசியம் பார்த்தது இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பாக. இஸ்லாத்திற்கு எப்பொழுது வந்துவிட்டார் ஜோசியம் பார்ப்பது மார்க்கத்தில் ஹராமாக இருக்கிறது. அந்த ஜோசியத்தை அன்றைக்கு பார்த்தது கூலியை இன்றைக்கு கொடுத்தார். அந்த கூலி தான் நீங்கள் திண்ட பண்டம் என்று சொல்லும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வாய்க்குள் விரலை விட்டு வாந்தி எடுத்தார் என்று வரலாறு வருகிறது என்று சொன்னார். அருமையான மக்களே, ஹலாலான உணவை தேடுவதிலே ஹலாலான ஹலாலான உணவு தேடுவதில் எந்த அளவுக்கு சஹாபாக்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் ஹலாலான உணவை உண்ண வேண்டும். ஹலாலாக்கப்பட்ட உணவை ஹராமாக்க கூடாது. நம்மிடத்தில் பல பேர் பார்க்கிறோம், மாட்டுக்கறி என்று சொன்னாலே சிலர் மு முகத்தை சுழிப்பார்கள். அவர் சாப்பிடுவதும் சாப்பிடாமல் இருப்பதும் அவர் விருப்பம். ஆனால் அதற்காக எனக்கு இந்த நோய் வந்தது, எனவே நான் மாட்டுக்கறி ஹராமாக்கி கொண்டேன் என்று சொல்வது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. என்று சொன்னால் அல்லாஹ் எதை ஹலாலாக்கி இருக்கிறானோ அது உண்பது என்பது கட்டாய கடமை அல்ல. விரும்பினால் சாப்பிடலாம், விரும்பாவிட்டால் விட்டுவிடலாம். அதற்காக சாப்பிடுவதில் நான் இதற்காக ஹராமாக்கி கொண்டேன் என்று நாம் சொல்வது என்பது இறைவனின் கூற்றுக்கு எதிரான என்பதை நமக்கு ஒரு நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான ஒரு மக்களே, அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் ஆட்டுடைய மடுவை அவர்கள் உப்பு கண்டம் போட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அது சமைக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். ஒரு இடத்துக்கு வந்து நாலஞ்சு நண்பர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் சாப்பிடுகிற வாருங்கள் என்று சொன்ன பொழுது ஒரே ஒரு தோழர் மட்டும் ஒதுங்குகிறார். அப்போ கேட்கிறாங்க, நீ நோன்பு வச்சிருக்கிறியா அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, நான் நோம்பெல்லாம் வைக்கல, நான் வந்து இன்ன காரணத்திற்காக இதை சாப்பிடுவதை நான் ஹராமாக்கி விட்டேன் என்று சொன்ன பொழுது இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் வன்மையாக கண்டித்தது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் வசனத்தை ஓதி இறைவன் ஹலாலாக்கியதை நீங்கள் ஹராமாக்க கூடாது என்று சொல்லி கண்டித்தார் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். பிடித்தால் சாப்பிடலாம், பிடிக்காவிட்டால் விட்டுவிடலாமே தவிர இன்னதற்காக நான் நான் ஹராமாக்கி கொண்டேன் என்று சொல்வதெல்லாம் மார்க்கத்தில் கூடாது என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களை, எந்த அளவுக்கு என்று சொன்னால் செய்தனா ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கட்டத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி அமர்ந்திருக்கிற பொழுது ஒரு இனிப்பான ஹல்வா கொண்டு வரப்படுகிறது. ஒருவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் கையேந்தி அவர் கேட்கிறார். அவ்வளவு ஹசன் ரலியல்லாஹு சொன்னாங்களா, வந்திருக்கிற அந்த ஹல்வா ஹலாலா ஹராமா என்று உனக்கு தெரியவில்லை, உன்னை தேடி வருவதற்கு முன்னாலே கையை நீட்டுகிறாயே, இந்த ஹல்வாவை சாப்பிடுவதை விட ஒரு குளிர்ந்த நீர் கிடைத்தது என்று சொன்னால் அதுதான் சாலச்சிறந்தது என்று ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்வது என்று சொன்னால், நாம் உலகத்தில் வாழ்கிற நேரத்தில் நிறைய சம்பாதிக்க வேண்டுவதற்காக பொய் பொருட்களை பேசுவதோ, அடுத்தவன் மடியில் நாம் அடுத்தவன் பொருளை அபகரிப்பதோ, அல்லது அடுத்தவனிடத்தில் ஏமாற்றுவதோ மோசம் செய்வதோ இப்படி உழைத்து சாப்பிடுவது என்பது பார்வைக்கு வேண்டால் சொத்துக்களை சேர்க்கலாமே தவிர நாம் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுவால் கபூல் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், நாளை சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் உண்ணக்கூடிய உணவு ஹலாலா என்று நாம் பார்க்க வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு சொத்து சொத்தை சேர்த்து வைக்கிற பொழுது அந்த சொத்து சுகம் ஹலாலா என்று பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஹலால் இல்லை என்று சொன்னால் பிள்ளைகள் கூட தடுமாறி போய்விடுவார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உழைத்து வாழ வேண்டும், ஹலாலான சம்பாத்தியத்தை தேடக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நம்முடைய உடல் வெளிப்படக்கூடிய எல்லா அமல்களும் இறைவனுக்கு பிடித்தமான அமலாக ஆக்கி நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கம் செல்லக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.